ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஐப்பசி மாத அன்னாபிஷேகம் வந்து என்னைக்கு வருது, கிழமை, அன்னாபிஷேகம் அன்று வந்து நம்ம வந்து எந்த ஒரு பொருளை தானம் பண்ணால் நம்மளுடைய அன்ன தோஷம் எல்லாம் நீங்கும்னு சொல்லிட்டு இந்த பதிவில் இருக்குது. நாம் வந்து அன்னாபிஷேகம் அன்று வந்து எவ்வாறு வழிபாடு செய்யணும், நம்ம இந்த அன்னாபிஷேகம் வந்து செய்வதனால் வந்து நமக்கு கிடைக்கும் பலன்கள், வீட்டிலிருந்தே நம்ம வந்து சிவனுக்கு வந்து அன்னாபிஷேகம் எப்படி செய்யணும், சிலை இல்லாமல் நம்ம வந்து எப்படி அன்னாபிஷேகம் செய்யணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்து எந்த பொருளை வந்து தானமாக வழங்கலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் யாரும் வீடியோஸை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளோட thilaksmani YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, அதோடு மட்டுமல்லாது நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோஸை பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் அன்னாபிஷேகம் செய்வதின் சிறப்புகள் பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாத்துக்கும் படியளப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிவபெருமான் தான். இது வந்து எல்லாருக்குமே தெரியும். அந்த சிவபெருமானுக்கு பக்தர்களாகிய நாம அவருக்கு உணவு படைத்து சிறப்பு வழிபாடு செய்ய ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வந்து சிவபெருமானுக்கு வந்து அன்னாபிஷேகம் செய்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து அன்னைக்கு தான் முழு பொலிவுடன் இருக்கும். இறைவனுக்கு செய்யும் அன்னாபிஷேகத்தை கண்டால் சொர்க்கம் நிச்சயம் என்று சொல்வார்கள். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படும் ஒவ்வொரு பருக்கையும் சிவலிங்கத்திற்கு சமம். அபிஷேகம் செய்யப்பட்டுள்ள ஒவ்வொரு அரிசியிலும் ஒவ்வொரு பருக்கைகளிலும் நாம் வந்து சிவலிங்கத்தை வந்து காண முடியும். கோடி சிவலிங்க தரிசனம் பல ஜென்ம பாவங்களை போக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட சிவலிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் நாம் செய்து நிச்சயமாக சிவபெருமானை வழிபட வேண்டும். நாம வந்து எதுக்காக இந்த தினத்துல வந்து கண்டிப்பா சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்து வழிபடணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிவபெருமானை வழிபடும் நாட்கள்னு பல நாட்கள் இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரதோஷ நாட்கள் இருக்குது, சிவராத்திரி இருக்குது, மகா சிவராத்திரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வாரந்தோறும் வந்து சோமவாரம், அதாவது வந்து திங்கட்கிழமை நம்ம சிவபெருமானை வழிபடுவோம்ல அந்த நாள் இருக்குது. இருந்தாலும் நாம் சிவபெருமானை வழிபடும் முக்கியமான நாட்கள் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் பௌர்ணமி தினத்தோடு சேர்ந்து வரக்கூடிய நாளில் நம்ம வந்து சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்வது வந்து ரொம்பவே நல்லது. மேலும் அன்னாபிஷேகம் செய்வதை வந்து கண்குளிர பார்த்து நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே சிவபெருமானிடம் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி நாம் வந்து வழிபாடு செய்வதால் வந்து சிவபெருமான் வந்து நம்மளுடைய கோரிக்கைகளை வந்து நிச்சயமாக நிறைவேற்றி தருவார்கள். மேலும் நாம் வந்து அந்த அன்னாபிஷேகத்தை வந்து கண்குளிர பார்ப்பதினால் நம்மளுடைய தொழில் பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், வீட்டு பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லைங்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து டெய்லி சாப்பாடுக்காக நான் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சொல்லி சொல்கிறவங்களாம் இந்த அன்னாபிஷேக கண்குளிர பார்த்து சிவபெருமானிடம் வந்து வேண்டி கொண்டால் வந்து நிச்சயமாக அவர்களோட பிரச்சனைகள்லாம் தீரும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் வந்து நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து அன்னாபிஷேகம் வந்து நீங்கள் செய்ய முடியலனாலும் நீங்கள் வந்து கோயிலுக்கு சென்று வந்து இந்த அன்னாபிஷேகத்தை நிச்சயமாக பாருங்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வந்து அன்னாபிஷேகம் எப்போ வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நவம்பர் ஐந்து, அதாவது வந்து புதன்கிழமை வருதுங்க. தமிழுக்கு பார்த்தீங்கன்னா புரட்டாசி வந்து பத்தொம்போது. அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து அன்னாபிஷேகம் வந்து சிவபெருமானுக்கு செய்ய முடியலனாலும் நீங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து கண்டிப்பாக வந்து அன்னாபிஷேகம் வந்து செய்கிறத வந்து பாருங்கள். கோடி கோடி சிவலிங்கத்தை தரிசனம் பண்ண பலன் வந்து நமக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் நாம் வந்து எவ்வாறு வந்து அன்னாபிஷேகம் செய்ய வேண்டும் சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். உங்களிடம் வந்து சிவபெருமான் சிலை வந்து வீட்டில் இருந்தால் நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாம். முதலில் முதலில் வந்து என்ன அபிஷேகம் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பால், தயிர், சந்தனம், தேன் அபிஷேகம் வந்து பண்ணிட்டு வந்து அன்னாபிஷேகம் வந்து பண்ணலாம். அன்னாபிஷேகம் வந்து அன்னம் வந்து எதில் வந்து செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பச்சரிசியில் தாங்க செய்யணும். பச்சரிசி எடுத்து சாப்பாடு வந்து வடித்து எடுத்துக்கோங்க. வடித்த சாதத்தை வந்து நன்றாக ஆற வைத்து விடுங்கள். நம்ம ஏன்னா வந்து நம்ம வந்து சூடாக வந்து நம்ம வந்து அன்னாபிஷேகம் செய்யக்கூடாது. அதனால் அன்னத்தை வந்து நன்றாக வந்து ஆற வைத்த பின்பு தான் வந்து நம்ம வந்து அன்னாபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த படத்தில் காமிச்சிருக்கிற மாதிரி நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு அந்த லிங்கம் மேலே வந்து அந்த அன்னத்தை வந்து அப்படியே வைங்க, வச்சு அபிஷேகம் செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தேன், சந்தனம், பாலை வச்சு நம்ம வந்து சிவபெருமான் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு அபிஷேகம் பண்ணணுமான்னு சொல்லி கேட்டேன்னா அப்படி இல்லை. உங்களுக்கு வந்து முடிந்தால் நீங்கள் வந்து பண்ணுங்கள், அது வந்து கட்டாயம் இல்லை. அன்னாபிஷேகம் செய்து பின்பு வந்து பழங்கள், காய்கறிகள், மற்ற காய்கறிகளை வைத்து வந்து சிவபெருமானுக்கு வந்து அலங்காரம் செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த அன்னாபிஷேகம் செஞ்சுருப்போங்களாங்க, அந்த அன்னத்தை வந்து எப்போ எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு மணி நேரம் கண்டிப்பாக இருக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். முதலில் நீங்கள் வந்து அந்த அன்னத்தை வந்து கொஞ்சம் எடுத்து வந்து நீர் நிலத்தில் வந்து சேர்த்துக்கிடுங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் உள்ள அனைவரும் வந்து எடுத்து சாப்பிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் கேட்பாங்க, எங்கள் வீட்டில் சிவன் சிலை இல்லை, என்ன பண்ணலான்னு சொல்லி கேட்பீங்க. ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் சிவபெருமான் சாமி முன்னாடி வந்து பச்சரிசி சாப்பாடை வந்து வடித்து வச்சுட்டு நீங்கள் வந்து சிவபெருமானை வணங்கிக்கிடுங்க. வணங்கிக்கிட்டு வந்து உங்களோட கோரிக்கைகள் எல்லாமே சிவபெருமானிடம் வைங்க. சிவபெருமானை எனக்கு அடுத்த வருஷத்துக்குள்ளே எனக்கு இது எல்லாமே நிறைவேற்றி தந்துருங்கன்னு சொல்லிட்டு சிவபெருமானை வந்து நீங்கள் மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்கள். நிச்சயமாக அடுத்த வருடத்திற்குள் உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம் வந்து சிவபெருமானுக்கு செய்வோம்லாங்க. அன்னைக்கு வந்து என்ன தானம் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாப்பாடு தானம் பண்ணுங்கங்க. உடனே நீங்கள் நினச்சிடாதீங்க சிவபெருமானுக்கு வச்ச அந்த அன்னத்தை எடுத்து தர்மம் பண்ணணுமான்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக அதையும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு ஒரு பேருக்கோ மூணு பேருக்கோ ஏழு பேருக்கோ நீங்கள் வந்து அன்ன தர்மம் வழங்குங்கள். அதாவது சாப்பாடு உணவு வாங்கி கொடுங்கள். அது வந்து ரொம்பவே சிறப்பு. தீராத கடன்கள் எல்லாமே தீரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகம் அன்று வந்து கோயிலுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய பொருட்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பச்சரிசி வாங்கி கொண்டு கொடுங்கங்க. ஏன்னா வந்து அன்னாபிஷேகத்துக்கு வந்து சாப்பாடு செய்கிறதுக்கு முன்னக்கூட்டியே நீங்கள் வாங்கி கொண்டு கொடுங்க. ஏன்னா நீங்கள் வாங்கி கொடுக்குற அரிசியும் வந்து அந்த அன்னத்தில் தான் இருக்கும். அந்த அன்னத்து மூலமாக வந்து நீங்கள் வந்து கோடி கோடி சிவலிங்கத்தை தரிசனம் பண்ணதுக்கு உண்டான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
அதனால் வந்து கண்டிப்பாக வந்து கோவிலுக்கு வந்து பச்சரிசி வாங்கி கொண்டு செல்லுங்கள். அன்னாபிஷேகம் நடைபெறுவதற்கு முன்னதாகவே வாங்கி கொண்டு செல்லுங்கள். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அன்னம் என்பது வந்து பிரம்மனுக்கே சமமானதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தவங்க எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. அதோடு மட்டுமல்லாது கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அன்னாபிஷேகம் வந்து வீட்டிலேருந்து எப்படி செய்யலாம், நம்ம வந்து என்ன பொருளாம் தானம் வழங்கலாம்னு சொல்லிட்டு நம்ம தெல்ல தெளிவாக பார்த்தோம். எல்லாருக்கும் ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து எல்லாருக்கும் புரிகிற மாதிரி தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you for your வாட்சிங். நீ அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.